சின்ன வயசுலேருந்து எனக்கு ஆஹ், அ- அதிக மதிப்பெண் எடுக்கணும்னு ஆர்வமே இருந்தது கிடையாது. அறிவியல் மீது அதிக ம- ஆர்வம் உண்டு. எந்த ஒரு பொருளையும் உடச்சி பார்த்து அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கணும், அதுதான் வந்து மொதல் வேலை அப்படின்னு சொல்கிறது. ஸோ அந்த ஒரு விஷயந்தான் எனக்கு வந்து படித்தா இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்றது தூண்டுதல் சின்ன வயசுலேருந்து. பத்தாவது வரைக்கும் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தேன். அப்பா படிக்க வச்சார் எப்படி எப்படியோ கடன் கடன் வாங்கி. அதுக்கு மேலே முடியாது. அப்போ தான் அரசு பள்ளிக்குள்ளே போனேன். அந்த அரசு பள்ளி தான் எனக்கு இன்னுமே நிறைய திருப்புமுனைகளை கொடுத்தது. ஸோ அங்கேயும் என்னால் அகெயின் புது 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 விஷயங்களை படிக்கும்போது கேள்விகள் தான் கேட்க தோணுதே தவிர பரீட்சையில் போய் அதிகமாக எழுதி ம மதிப்பெண் எடுக்கணும்னு என்றைக்குமே மைண்ட் யோசிச்சதில்லை. ஸோ ப்ளஸ் டூ முடிக்கிறேன், ஒரு ஐம்பத்தி நாலு சதவீதத்தில் வெளியே வரேன். பார்க்குறேன், இப்போ நான் இன்ஜினியரிங் படிக்கணும், ஆனால் என்கிட்ட ஐம்பத்தி நாலு சதவீதம் தான் இருக்குது. கவர்மெண்ட்டில் டிப்ளமோ அப்ளை பண்ணால் கூட எனக்கு கிடைக்காது. அகரம் அகரம் தான் எனக்கு ஒரே ஒரு நம்பிக்கையோட அகரமுக்கு ஒரு லெட்டர். அதுக்கப்புறம் அகரம் வந்து எனக்கு ஒரு டிப்ளமோ வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த டிப்ளமோ இன்ஜினியரிங் ஆ பரவாயில்ல, அங்கே எனக்கு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் படிக்க போகிறேன். அதுக்கப்புறம் அங்கே நல்லா படித்தேன். நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம், ரெண்டு வருஷம் கழிச்சு அகரம் எனக்கு திரும்ப இன்னொரு வாய்ப்பாக, நீ போ, நீ போயிட்டு எஸ்ஆர்எம்ல படி. எஸ்ஆர்எம்ல நான் எது மாதிரியெல்லாம் லேப் இருக்கணும்னு எதிர்பார்த்தனோ, எனக்கு எந்தெந்த பொருள்லாம் வேணும்னு எதிர்பார்த்தனோ அது எல்லாம் அங்கே இருக்குது. ஸோ அப்போ இருந்த சந்தோஷம் எனக்கு சொல்லவே முடியாது. ஆனால் நடுவில் கோவிட் வந்தது, ஒன்றரை வருஷம் வீட்டிலே இருந்தது, கையில் கிடச்ச ஆப்பர்ச்சுனிட்டி, பட் ஆனால் காலேஜ் போக முடியாது. மீதி இருந்த ஒன்றரை வருஷத்தில் கல்லூரிக்கு போயிட்டு என்னென்னலாம் பண்ண முடியும், என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ண முடியும், கவர்மெண்ட் கிராண்ட்ஸ் என்ன இருக்குது, ஸோ அங்கேருந்து ஒவ்வொரு விஷயமா கற்றுக்கிட்டு இன்ஜினியரிங்கை கற்றுக்கிட்டு ப்ராடக்ட் டெவலப்மெண்ட். காலேஜ் போனதுக்கப்புறம் எனக்கு மெஸ் ஒரு இடத்துல இருக்கும், ஹாஸ்டல் ஒரு இடத்துல இருக்கும். போயிட்டு போயிட்டு வர்றதுக்குள்ளே எனக்கு ஓஞ்சு போயிடுவேன். ஸோ அப்போ தான் நான் எதிர்பார்த்தேன், சின்ன சின்ன தூரங்களுக்கு போயிட்டு வர்றதுக்காக எனக்கு ஒரு ஸ்கூட்டர் வேணும். அப்படி ஆரம்பிச்சது தான் இன்றைக்கி இது மாதிரி ஒரு ஸ்கூட்டர் பில்ட் பண்ணியிருக்கோம். இப் ஸோ இப்போ வந்து இன்றைக்கி உங்கள் முன்னாடி துரகா மோட்டார்ஸ் ப்ரைவேட் லிமிடெட்னு ஒரு கம்பெனியோட கோ ஃபவுண்டர் அண்ட் டேரக்டராக உங்கள் முன்னாடி நிற்க நின்றுட்டுருக்கேன். இன்னும் இன்னும் ஒரு வெகு தூரம் போக வேண்டியது இருக்குது.